ஹாய் மக்களே, welcome to the third reports. இன்னைக்கு நம்ம Dhil Rajaன்ற தமிழ் படத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த படம் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தை ஏ சாக்லேட் பகவதின்னு ஹிட் படங்களை கொடுத்த ஏ வெங்கடேஷ் தான் டைரக்ட் பண்ணியிருக்காரு. தலைநகரம் பார்ட் 2, வட்டார வழக்கு படத்தில் நடித்த விஜய் சத்யா தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிக்கிறாரு. இந்த படத்தை பற்றி நடிகர் பேசும்போது, வெங்கடேஷோட டைரக்ஷனில் எப்போவுமே ஒரு நடிகரோட முழு எஃபர்ட்டை போடுற மாதிரி தான் அமைஞ்சிருக்கும்னு, எனக்கும் இந்த படத்தில் அப்படி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் கிடையாது, இந்த படம் மக்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு ரொம்ப நம்பிக்கையோடவும் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, இந்த படத்தோட டைட்டில் மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணணுன்றதுனால தான் இந்த படத்துக்கு Dhil Rajaன்னு பேர் வச்சிருக்காங்களாம். இது ஒரு சென்டிமெண்டலான ஆக்ஷன் த்ரில்லர் கதைன்னே சொல்லலாம். இந்த படத்துக்காக இவர் சிக்ஸ் பேக்ஸ் எல்லாம் வச்சிருக்காரு. இந்த படத்துல ஷெரின் தான் ஹீரோயினா இருக்காங்க. அதுக்கப்புறமா Vanitha vijaykumar, இமான் அண்ணாச்சி, சம்யுக்தா, கராத்தே ராஜா, விஜய் டிவி பாலா, ஞானசம்பந்தம், அம்மு, லொலுசபா மனோகர், ரங்கநாதன், மூக்குத்தி முருகன், தணிகவேலுலாம் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தோட கதைன்னு பார்க்கும்போது, ஒரு எதிர்பாராத இறப்புனால ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கும் பணக்கார பசங்களுக்கும் சண்டை வருது. ஒரு பவர்ஃபுல்லான ஆளுனால இந்த குடும்பத்துக்கு பிரச்சனையும் வருது. இவங்க அந்த ஆளுகிட்ட இருந்து காப்பாத்திக்கிறதுக்காக எல்லா வேலையும் பண்ண தயாரா இருக்காங்க. இப்போ வேற வழியே இல்லாம இவங்களோட பையன் சூப்பர் ஸ்டார் ரஜினியை இன்ஸ்பிரேஷனா வச்சு தன்னையும் தன்னோட குடும்பத்தையும் காப்பாத்திக்க பாக்குறான். ஸோ படத்தோட சாராம்சம் என்னன்னா, ஒரு சாதாரண மனுஷன் பிரச்சனைன்னு வரும்போது அசாதாரணமா மாறுறது தான். கடைசியில ஹீரோ தன்னோட குடும்பத்தை காப்பாத்தினாரா, அந்த பவர்ஃபுல்லான ஆளோடனான பிரச்சனை முடிஞ்சுதா அப்படின்றது தான் இந்த படத்தோட மீதி கதையே. இந்த படத்துக்கு அம்ரிஷ் தான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருக்காரு. இவரோட கம்போசிங்ல வந்த சாமி குத்து இப்ப ட்ரெண்டிங்ல இருக்கு. மற்ற சாங்ஸும் சரி, பிஜிஎம் எல்லாமே ரொம்ப அழகாவே கொண்டு வந்திருக்காரு. அதுக்கப்புறமா சூப்பர் சுப்புராயன் தான் இந்த படத்துக்கு ஆக்ஷன் சீன்ஸை கொரியோகிராஃப் பண்ணியிருக்காரு. இது ஒரு கமர்ஷியல் படமா இல்லாம ஒரு சஸ்பென்ஸ் த்ரில்லரா எடுத்துட்டு போயிருக்கிற விதமும் ரொம்பவே நல்லா இருக்கு. ஷெரீனை நம்ம நண்பேண்டா படத்துல கடைசியா பார்த்தது. அதுக்கப்புறமா பிக் பாஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ரொம்பவே ஃபேமஸ் ஆனாங்க. இந்த படத்துல ரொம்ப சென்டிமெண்டலா அழகாவே நடிச்சிருக்காங்க. காமெடி பாத்திரமா வர KPY பாலாவும் கவுண்டர் டயலாக்ஸை கொடுத்து அசத்திருக்காருன்னு தான் சொல்லணும். டைரக்டர் வெங்கடேஷ் தான் இந்த படத்துல ஒரு அரசியல்வாதி வில்லனா நடிச்சிருக்காரு. இவரோட அந்த பவரை காமிக்கிறதும் சரி, ஒரு குடும்பத்தை அழிக்கணும்னு இவர் எடுக்கிற முயற்சிகள்னு ஒரு பக்கா வில்லனா நடிச்சிருக்காருன்னு தான் சொல்லணும். ஒரு நல்ல ஃபேமிலி என்டர்டெய்னர் படம் தான் இது. ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை மிஸ் பண்ணாமல் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.